ஹாய் ஹலோ, நம்ம கிளாஸ் 2 பார்க்க போகிறோம். க்ரோஷெட்டில் நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸில் போட்ட அதே செயின் ஸ்டிச் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் போடுறோம். ஃபர்ஸ்ட் கிளாஸில் பார்த்துருக்கோம் ஸ்லிப் not போட்டு அதில் செயின்ஸ் போடுறது. அது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஸ்பீடாக ஒரே ஈவன் லென்த்தில் இந்த செயின்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். அந்த செயின்ஸ் தான் எல்லா ஸ்டிச்சஸ்க்கும் பேசிக்காக இருக்கும். அந்த செயின் ஸ்டிச் வந்து 20 கவுண்ட்டை நம்ம கவுண்ட் பண்ணி போட்டுக்கணும். தெரியுதா? 20 கவுண்ட் போட்டுட்டு அதுலேருந்து நம்ம இந்த கிளாஸோட single crochet பார்க்க போகிறோம். 21 செயின்ஸ் போட்டிருக்கேன். தெரியுதா? அதில் 21 செயின் போட்டிருக்கிறதுல 20th செயினில் இதில் ஒரு ஹூக்கில் ஆல்ரெடி ஒரு செயின் இருக்கும். அது போக நம்ம அந்த 20th செயினில் உள்ளே விட்டு இந்த த்ரெட்லேருந்து ட்விஸ்ட் பண்ணி செயின் இன்னொரு செயின் எடுக்கிறோம். இப்போது ஹூக்கில் 2 செயின் இருக்கும். திரும்ப இதை ட்விஸ்ட் பண்ணி இந்த 2 செயினுக்கு உள்ள வழியாக அந்த ஹூக்கில் மாட்டின த்ரெட்டை வெளியே இழுக்கிறோம். அப்போது நமக்கு ஹூக்கில் சிங்கிள் செயின் இருக்குது. இதே மாதிரி தான் ஒரு single crochet. அடுத்தது அதுக்கு அடுத்த செயினில் உள்ளே விட்டு யானை புல் த்ரோ பண்ணி வெளியே இழுத்தோம், 2 செயின் கிடைக்கும். அதை ஒரு செயின் ஆக்குறோம். திரும்பவும் அதே மாதிரி உள்ளே விட்டு அதுக்கு அடுத்த செயினில் உள்ளே விட்டு 2 செயின், அதை ஒரு செயின் ஆக்கியிருக்கோம். இதே மாதிரி இந்த ரோ ஃபுல்லாகவே 20 single crochet நம்ம எப்போ போடுறோம். இந்த செயினுக்கு உள்ள வழியாக ஹூக்கை விட்டு த்ரெட்லேருந்து சுற்றி வெளியே இழுத்து திரும்ப அந்த 2 செயின் ஹூக்கில் இருக்கிறத சுற்றி 2 செயினுக்கு உள்ள வழியாக வெளியே இழுத்தா ஒரு செயின் இருக்கும். இது மாதிரி single crochet இந்த ரோ. இப்போ நமக்கு 20 single crochet போட்டு முடிச்சிட்டோம். 20 single crochet முடிச்சிருக்கு. இதோட எண்டில் ஒரு செயின் போட்டு மேலே ஒரு செயின் போட்டு ரோவை திருப்பி அதுக்கு மேலே அடுத்த ரோ செகண்ட் ரோ போட போகிறோம். அது எப்படின்னா ஒரு செயின் நம்ம எக்ஸ்ட்ரா போட்டோம்ல, அதுக்கு அதை விட்டுட்டு அதுக்கு அடுத்தது 20th செயினில் ரெண்டு செயினுக்கும் ஃபஸ்ட்டு நடுவில் வழியாக அங்கே கொடுத்தோம். இதில் அந்த ரெண்டு செயினுக்கும் அடி வழியாக அந்த செயின்குள்ளே நம்ம ஹூக்கை உள்ளே விடுறோம். அப்போது இதில் பார்த்தா ரெண்டு தெரியும், ரெண்டு த்ரெட்டு தெரியும். அதுக்கு உள்ள வழியாக த்ரெட்டை உள்ளே விட்டு வெளியே இழுக்கணும். அப்போ அதை போட்ட மாதிரி அதே மாதிரி தான் அந்த ரெண்டை ஒன்றாக்குறோம். இதில் கொடுக்க வேண்டியதான் நம்ம அந்த ரெண்டு இங்கே வந்து செயின்ஸ் தெரியுதா, அந்த செயினுக்கு உள்ளே நம்ம விடுறோம். செயினுக்கு உள்ளேங்கும்போது இந்த இப்படி ரெண்டு செயினுக்கு தெரியும், அதை நம்ம ஒன்றா எடுத்து திரும்ப இதுலேருந்து உள்ளே விட்டு இருக்கும். இதே மாதிரி இந்த ரோ ஃபுல்லாகவே நம்ம அந்த சிங்கிள் க்ரோஷெட்டை போடணும். செகண்ட் ரோவில் தான் நம்ம இந்த மாதிரி அந்த செயினுக்கு உள்ளே போட்டு எடுக்கிறோம். ஃபர்ஸ்ட் ரோவில் நம்ம அந்த செயின் ஸ்டிச் மேலே போடுறதுனால செயினில் நடுவில் விட்டு எடுக்கிறோம். இதில் வந்து அந்த செயினுக்கு அடி வழியாக விட்டு எடுக்கிறோம். தெரியுதா? இந்த செயினுக்கு அடி வழியாக விட்டுட்டு வெளியே எடுக்கிறோம். அப்போது அந்த single crochet வந்து செகண்ட் ரோ இப்படி வருது. செகண்ட் ரோவும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ரெண்டு ரோஸ் single crochet போட்டிருக்கோம். தேர்ட் ரோ போடுறதுக்கு திருப்பிட்டு திரும்ப அதே மாதிரி தான் இந்த நம்ம போட்டதில் ஒரு செயின் எக்ஸ்ட்ரா போட்டு அதுக்கு ஒரு செயின் அந்த போட்ட செயினை விட்டுட்டு அதுக்கு அடுத்ததுலேருந்து நம்ம single crochet ஸ்டார்ட் பண்ணணும். இது வந்து நம்ம அந்த செயினுக்கு உள்ள வழியாக நம்ம செகண்ட் ரோவில் போட்டோம்ல அதே மாதிரி செயினுக்கு உள்ளே போட்டு த்ரெட்டை வெளியே இழுக்கணும். இதே மாதிரி தான் இதுக்கு மேலே உள்ள எல்லா இதுலேயும் பண்ணணும். இப்படி தான் பவுச்சு, நம்ம பர்ஸு, கிளச்சஸ்ஸு, பேகு இது பண்ணுறதுக்கும் இல்லை அமிக்ரோமி பண்ணுறதுக்கும் இதை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகிறது பேர் தான் single crochet. Thank you.